தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழகத்தில் வழக்கத்தை விட இருபத்தி நான்கு சதவீதம் மழை குறைவாக பெய்தது. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நீர்நிலைகள் வறண்டு உள்ளது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் நிலவும் வெப்பநிலை உயர்வு குறித்து பருவநிலை மாற்ற நிகழ்வு, அதாவது எல் நினோ, எதிர்பார்த்தபடி நிகழாமல் தாமதமானதால் மழை குறைவாக பெய்ததாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அடுத்து வரும் மாதங்களில் எல் நினோவின் தாக்கம் இருக்க வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று தற்போது உருவாகி உள்ளது. இதுகுறித்து சென்னை வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்துள்ள தகவல், தெற்கு அந்தமான் கடல் பகுதி மற்றும் அதை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் நிலநடுக்கோட்டு பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது அதற்கு மேலோ வலுப்பெறும் போதுதான் அது தமிழகம் நோக்கி வருமா என்பதை கணிக்க முடியும். இது வலுப்பெறலாம், வலுப்பெறாமலும் போகலாம். ஒருவேளை வலுப்பெற்றால் தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு திசை காற்று தமிழகம் நோக்கி வருவதால் தமிழகம் நோக்கி வர வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் வானிலை குறித்து உடனடி செய்திகளுக்கு மறக்காம நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.